தேவலோக பசுவான காமதேனு வெண்ணையால் உருவாக்கிய மலையை பற்றியும் அதில் வாழும் குமரனின் சிறப்புகளை பற்றியும் காணலாம். கரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள குளிர்ச்சி மிகுந்த வெண்ணெய் மலையில் பாலசுப்பிரமணியாராக முருகன் கோவில் அமைந்துள்ளது. அதன் அருகில் தேன் சுனை எனும் தெய்வீக சக்தி பெற்ற நீர் வற்றாது காணப்படுகிறது. உலகினையும் அதில் வாழும் உயிரினங்களையும் படைப்புத் தொழிலாக செய்து வரும் பிரம்மன் தலைக்கணம் பிடித்து தானே எல்லாவற்றிற்கும் உயர்ந்தவன் என்று இருமாப்படைந்துள்ளார். இதனை அறிந்த சிவன் பிரம்மனின் அகந்தையை அடக்குவதற்காக படைப்புத் தொழிலை அவரிடமிருந்து பறித்து தேவலோக பசுவான காமதேனுவிடம் வழங்கினார். அள்ள அள்ள குறையாத வற்றாத செல்வங்களை தரும் தேவ பசுவான காமதேனு படைப்புத் தொழிலை மேற்கொள்ளும் போது பூமியில் வாழும் எந்த உயிரினங்களும் பசியால் வாடக்கூடாது என்பதற்காக இந்த இடத்தில் வெண்ணையை குவித்து ஒரு மலையை உருவாக்கியது. இன்னும் சிறப்பாக இந்த அற்புதமான மலையின் அருகே தேனருவி என்ற ஒரு வற்றாத சுனையையும் உருவாக்கி உயிரினங்களின் தாகத்தை தீர்த்ததாக இத்தல வரலாறுகள் கூறுகின்றன. பசுவினால் உருவாக்கப்பட்ட இந்த வெண்ணெய் மலை அருகே யோகி தேவன் என்ற ஒரு முனிவர் தவம் இருந்தபோது அவரது ஞான திருஷ்டியில் தோன்றிய முருகப்பெருமான் இந்த வெண்ணெய் மலையில் தனக்கு ஒரு கோவில் அமைக்கும்படி கட்டளையிட்டுள்ளார். ஆறுமுகப் பெருமானின் ஆணைக்கு இணங்க கரூரை ஆண்ட ஒரு குறுநில மன்னனிடம் யோகி தேவ முனிவர் முருகனின் விருப்பத்தை தெரிவித்தார். அந்த குறுநில மன்னனால் வெண்ணெய் மலையில் உருவாக்கப்பட்ட கோயில்தான் தற்போது வெண்ணைமலை பாலசுப்பிரமணியன் கோவில் என்ற பெயருடன் காட்சியளிக்கிறது. எப்போதும் குளிர்ச்சி நிறைந்த இந்த மலையில் 3 அடுக்கு ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ள கோவிலின் கருவறையில் பாலசுப்பிரமணியனாக வீற்றிருக்கும் முருகன் வேண்டியோருக்கு வேண்டியதை தரும் இறைவனாக அருள்பாலிக்கிறார். கருவறையை நோக்கிய வடமேற்கு சன்னதியில் பாலசுப்பிரமணிய சுவாமியின் பெற்றோரான காசி விசுவநாதர் மற்றும் விசாலாட்சியின் திருவுருவங்கள் எழுந்தருளியிருக்க இடும்பன், விநாயகர், மலைக்காவலர் ஆகிய சன்னதிகளும் இக்கோவிலில் காணப்படுகின்றன. பாறை கற்களால் உருவாக்கப்பட்ட இந்த கோவிலில் கலை சிற்பங்களும் விளக்கு தூண்களும் வண்ண ஓவியங்களும் நிறைந்து காணப்படுகின்றன. சித்தர்களும் சிறந்த தீர்த்தங்களும் நிறைந்த இக்கோவிலின் நீரில் நீராடி முருகனை வழிபட்டால் தீராத பிரச்சனைகள் தீர்வதோடு பொருட்செல்வமும் அருட்செல்வமும் பெற்று வாழலாம் என்று பக்தர்கள் தெரிவிக்கின்றனர்.